Tambaram அருகே வீட்டின் கதவை திறந்து வைத்து தூங்கிய முதியவர் வீட்டிற்குள் பாம்பு வருவதை பார்த்து பாம்பு வீட்டிற்குள் வரவிடாமல் தடுத்து எஜமானின் உயிரை காப்பாற்றிய வளர்ப்பு நாய். சென்னை தாம்பரம் அடுத்த வண்டலூர் சிங்காரத்தோட்டம் பகுதியில் வசித்து வருபவர் 60 வயதான உமாபதி. அரசு பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து ஓய்வு பெற்ற இவருக்கு துணையாக பிளாக்கி, பிரௌனி என இரண்டு நாய்களை பாசம் காட்டி வளர்த்து வருகின்றார். இந்த நிலையில் கதவை திறந்து வைத்துவிட்டு வீட்டிற்குள் அசந்து உமாபதி தூங்கிக் கொண்டிருந்தார். அப்போது சுமார் 6 அடி நீள நல்ல பாம்பு ஒன்று வீட்டிற்குள் வர முயற்சித்த போது பாம்பு வருவதைக் கண்ட வளர்ப்பு நாயான பிரௌனி நல்ல பாம்பை வீட்டினுள் வரவிடாமல் தடுத்து தொடர்ந்து குரைத்து கொண்டே இருந்தது. நாய் குரைத்து கொண்டு இருந்த சத்தம் கேட்டு விழித்து கொண்ட உமாபதி வீட்டு வாசலில் படம் எடுத்தவாறு நின்று கொண்டிருந்த நல்ல பாம்பை பார்த்ததும் அதிர்ச்சியடைந்தார். உடனே நாயை விரட்டிய போது பாம்பும் வீட்டிற்குள் வராமல் அருகில் இருந்த கற்களுக்குள் சென்று பதுங்கியது. உடனே இது குறித்து அருகில் இருந்த கவுன்சிலரான வாசு என்பவருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் விரைந்து வந்த வாசு இது குறித்து தாம்பரம் தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவலின் அடிப்படையில் விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் கல்லுக்குள் பதுங்கியிருந்த நல்ல பாம்பை பிடித்து பத்திரமாக அங்கிருந்து எடுத்து சென்று காட்டுப்பகுதியில் விட்டனர். பாசமாக வளர்த்த நாய் இல்லையென்றால் உயிர் பறிபோகி இருக்கும் என நினைத்து நாயை கட்டி அணைத்து பாசத்தை காட்டிய சம்பவம் பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
எப்பயுமே பாம்பு விட்டோம்னா அதை கைப்பிடி பிடிக்கக்கூடாது, சரியா? சைடில்
சரிங்களா?
இன்னொரு ஸ்டிக் யார் வச்சிருக்கா?
முனையில தான் போச்சு.
இன்னொரு ஸ்டிக்கை போடு.
ஆமாம்.
இன்னொரு ஸ்டிக்கை போடு.